அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணா. அன்பு மார்க்க அஹ், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னன்னா, இப்ப நான் இப்ப எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, எங்க பரம்பரையே இந்து தான், சரிங்களா? நம்ம வந்து எல்லா சாமியும் வரோம், நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன், ஒரு சாமியும் கும்பிடாம இருக்க மாட்டேன். இப்ப நான் இந்துல இருந்து நான் கஷ்டப்படுறேன். இப்ப வந்து முஸ்லீம்ல மாறுங்க அப்படின்னு கூப்பிடுறீங்க, அப்ப வந்தாலும் என் கஷ்டம் தீருமா? இப்போ நான் ஆண்டவர்கிட்ட போ இப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணா வராங்க, அவங்க கிட்ட நம்ம போய் ஜெபம் பண்றோம் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து சாமி வந்து இது விக்கிர ஆராதனை, நீங்க இதை கும்பிடக்கூடாது, நீங்க வந்து ஆண்டவரை ஏத்துக்கோங்க, நீங்க ஆண்டவர்கிட்ட வாங்கன்றாங்க. இப்போ இப்ப அதே தான் நம்மளும் பண்றோம், நீங்க வந்து இஸ்லாம்ல வந்து சேருங்கன்றீங்க. எனக்கு அந்த ஒரு கேள்விக்குறி இருக்கு, அதுக்கான பதில் சொல்லுங்க.
சரி, அக்கா பேரு?
ரேகா.
இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா கஷ்டம்லாம் தீந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு எந்த உத்தரவாதத்தையும் இஸ்லாம் கொடுக்கல. குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த உலகம் சில பௌதீக விதிகளால், இயற்கை விதிகளால் இந்த உலகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதி இருக்கிறது. இது இப்படிதான் செயல்படும், இது இப்படிதான் செயல்படும். மழை பெய்யணும்னா மழைக்கு சில விதிகள் இருக்கிறது. அது மாதிரி உலகத்தில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னாடி இதை செஞ்சா இது ரிசல்ட், இதை செஞ்சா இது ரிசல்ட். கடுமையாக உழைத்து படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். படிக்க வேண்டிய நேரத்தில் படுத்து தூங்கினால் ஃபெயில் ஆகி முட்டை வாங்க முடியும். இது ஒரு விதி, அது ஒரு விதி. உலகம் இப்படி விதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இந்த உலகத்துல பொருளாதார ரீதியா தன்னிறைவு பெற்று சிரமங்களை விட்டு அகலணும்னு நீங்க நினைச்சா அதுக்குன்னு விதிகள் இருக்கிறது. அந்த விதிகளை யார் கடைபிடிக்கிறார்? அவர் முஸ்லீமா இருந்து கடைபிடிச்சாலும் அவர் செல்வந்தர் ஆவாரு, அவர் இந்துவா இருந்து கடைபிடிச்சாலும் செல்வந்தர் ஆவாரு, அவர் கிறிஸ்தவரா இருந்து கடைபிடிச்சாலும் செல்வந்தர் ஆவாரு. யார் அந்த விதியை கடைபிடிக்கலோ அவர் வறுமையில ஏழ்மையில வாழ்வார். அதுக்கான அந்த விதிகளைத்தான் நாம ஃபாலோ பண்ணணுமே தவிர, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால், இறைவன் என் ஒருவன் அப்படி நம்பிட்ட காரணத்தினால் இறைவன் உங்களுடைய வாழ்க்கை எப்படி தலைகீழா மாத்திருவாரு, நீங்க பெரிய பணக்காரராயிருவீங்க, கோடீஸ்வராய் அப்படி எல்லாம் சொல்ல முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, இன்னொரு உத்தரவாதத்தை தருகிறது. பொருளாதார உத்தரவாதம் தரல, அது நீங்க எப்படி செயல்படுறீங்களோ அதை பொறுத்து தான். இன்னொரு உத்தரவாதம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்கள் இறை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் நிம்மதியாக வாழ்வீர்கள். நிம்மதினா இப்ப சொல்றோம்ல, ரொம்ப கஷ்டப்படுறேன், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படுறேனே வராது உங்க வாயில. ஏன்னா கஷ்டம் என்பது எங்க இருக்குங்கிறிய? கஷ்டம் என்பது நீங்க இந்த மாசம் கட்ட வேண்டிய ஐநூறு ரூபா வீட்டு வாடகை பாக்கியில கஷ்டம் இல்லை. கஷ்டம் என்பது உங்களை சுற்றி இருக்கிற பொருட்களில் இல்லை, மற்றவர்கள் கொடுக்கிற மரியாதையில் இல்லை. கஷ்டமும் இன்பமும் துன்பமும் எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. இந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? நிம்மதியான வாழ்வை வாழ்வது எப்படி? எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் சிரித்துக் கொண்டே சிரமங்களை எதிர்கொள்வது எப்படி? இந்த வழிகளை எல்லாம் குர்ஆன் சொல்லி தருகிறது. குர்ஆன் ஒரு வசனம் இருக்கிறது, அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப்.
அறிந்து கொள்ளுங்கள், இறைவனின் நினைவில், இறைவனின் வழிகாட்டுதலில் உள்ளங்களுக்கான அமைதி இருக்கிறது. மனித வாழ்க்கையில நம்ம எல்லாரும் எதை தேடி ஓடுறோம் தெரியுமா? எல்லாரும் ஒண்ணு ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவோம். படிக்கிற புள்ள படிப்பை தேடி ஓடுறோம்மா, நல்ல மார்க்கை தேடி ஓடுறோம்மா, நல்ல வேலையை தேடி ஓடுறோம்மா, நல்ல சம்பாத்தியம் பண்ணணும்னு ஓடுறோம்மா, நல்ல வீடு கட்டணும்னு ஓடுறோம்மா, அப்படி ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லுவோம். ஆனா நெசமா இது எதுவுமே நாம ஓடுறது இதுக்காக வேண்டி ஓடவே இல்லை, நல்ல மார்க்குக்காக வேண்டி ஓடலை. ஏன்னா அதுக்கு பின்னாடி இன்னொரு காரணம் இருக்கு. நல்ல மார்க் வாங்கினா அப்படிமோ, நல்ல அதுக்கு பின்னாடி நல்ல மார்க் வாங்கினா நல்ல வேலைக்கு போகலாம்ல, அப்ப நீ நெசமா ஓடுனது மார்க்குக்கு இல்ல வேலைக்கு. சரி வேலைக்கு போயிட்டா அடுத்து கேட்டா வேலைக்கு போயிட்டா நல்ல சம்பாத்தியம் பண்ணலாம்ல, அப்ப நீ வேலைக்காக வேண்டி ஓடல, நான் சம்பளத்துக்காக வேண்டி தான் ஓடுனேன். சரி சம்பளம் கிடைச்சிட்டா சம்பளத்துக்காக வேண்டி இல்ல, வீடு கட்டணும் அதுக்காக. வீடு கட்டிட்டா வீட்டுக்காக, வீட்டுல இருக்க செங்கலுக்காக, ஜல்லிக்காக, கம்பிக்காக, எனக்கு இந்த ஜெல் ஜல்லி செங்கல் கம்பி எல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த அப்ப அப்படியே அதுக்காக வீடு வீடு கட்டிட்டா அது மாதிரி நிம்மதியா இருக்கலாம்ல, ஹாப்பியா இருக்கலாம்ல, சந்தோஷமா இருக்கலாம்ல, அமைதியா இருக்கலாம்ல. மனுஷன் ஓடுற எல்லா ஓட்டமுமே எது அதனுடைய டெஸ்டினேஷன், கடைசி எல்லை எதுன்னு பார்த்தா மன அமைதி தான் மனிதனின் நூறு சதவீதம் எதிர்பார்ப்பு. மன அமைதிக்காகத்தான் ஓடுறோம், வேற எதுக்காகவும் ஓடல. பதவி பணம் அது இது ஆயிரம் சொன்னாலும் அதுக்கு குர்ஆன் உத்தரவாதம் தருது. நீ எதை உன்னுடைய இறுதி இலக்கா கொண்டு ஓடுறியோ அது கண்டிப்பா இங்க வந்தா கிடைக்கும். உன்னை நிம்மதியா, சந்தோஷமா, ஹாப்பியா, டென்ஷன் இல்லாம, பதட்டம் இல்லாம, பயம் இல்லாம, கவலை இல்லாம நிம்மதியா வாழ வைக்க வேண்டிய வழிகாட்டுதல் எல்லாம் என் கையில இருக்கு. இதை ஃபாலோ பண்ணு, ஹாப்பியா இருப்ப. இந்த உத்தரவாதத்தை தருகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு சொன்னா, உண்மையான வாழ்க்கை வேண்டும்னு சொன்னா, முதல்ல சொன்ன மாதிரி மரணத்துக்கு பிறகான வாழ்வில் வெற்றி வேண்டும்னு சொன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொருளாதாரம் வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நீங்க இஸ்லாத்தை ஏற்க தேவையில்லை, இந்து மதத்தையும் ஏற்க தேவையில்லை, கிறிஸ்தவத்தையும் ஏற்க தேவையில்லை, கடவுளே இல்லைன்னு சொல்ல தேவையில்லை, கடவுளை பத்தி நம்பவே தேவையில்லை. பணம் சம்பாதிக்கிற ரூட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல ஓடுங்க, பணத்தை சம்பாதிச்சிடலாம். அந்த விதிகள்ல நீங்க இயங்குங்க, அதுக்கு மதம் எதுவும் குறுக்கல வந்து நிக்கவே போறதில்லை. நிம்மதி வேணும்னு நினைச்சா இங்க வந்தா நிம்மதி கிடைக்கும் என்பது உத்தரவாதம் இருக்கிறது.